பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு திரைப்பட இயக்குனர் அருள்செல்வன் அவர்கள் நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். சமீபத்தில் கரூரில் நடைபெற்ற அது பற்றி, அது எப்படி நடந்தது, யாரால் நடத்தப்பட்டது, இல்லை திமுகவுடைய இது சதியா, இப்படி பல்வேறு கருத்துக்கள் இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே நிலவிக் கொண்டிருக்கிறது. அது பற்றி இன்று இயக்குநரிடம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
சரி சார். இப்போ சமீபத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் போகும்போது, அதாவது பிரச்சார பயணத்துக்கு போகும்போது ஒரு 41 பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்திருப்பாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்திருப்பீங்க. ஏன்னா அது வந்து இப்போ வந்து ஒரு பலவிதமான கருத்துக்கள் இன்னைக்கு சமூகத்துல பேசப்பட்டுட்டு இருக்குது. விஜய் லேட்டா வந்ததுனாலதான் அந்த சம்பவம் நடந்துடுச்சு, கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருந்துச்சு, மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நெரிசல்ல மூச்சு திணறி ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிச்சு இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நிலவுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய தொகுதி அது, அவருடைய கோட்டைன்னு சொல்லலாம் கரூருங்கிறது. இந்த இடத்துல விஜய் வந்து ஒரு பெரிய மாசை கிரியேட் பண்ணிடக்கூடாது, இவருடைய கூட்டத்தை சிதைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல செந்தில் பாலாஜியால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்வு தான் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு கோணத்துல பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய ஒத்துழைப்பு சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி பலவிதமான கருத்துக்கள் இங்கே நிலவிட்டு இருக்கு. நீங்க உங்களுடைய பார்வை என்ன அதுல?
அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய கோட்டை உண்மைதான் அது.
ஆமா
ரெண்டாவது, நான் கூட நம்ம இன்டர்வியூல சொல்லியிருந்தேன், விஜயெல்லாம் அரசியலுக்கு வர என்னத்தை வந்து பண்ண போறாருன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா,
ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டம் அவருக்கு வரும் அப்படிங்கிறது யாருமே நானே எதிர்பார்க்கல.
நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க.
ரெண்டாவது, ஏதோ வர நானே சொல்லியிருந்தேன், அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கே ஆச்சரியமாச்சு, ஏன்னா விஜய்க்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருக்கா அப்படிங்கிறது.
சரி,
பட் ஏற்கனவே மதுரையில் நடந்த மாநாட்டில் கூட மிகப்பெரிய கூட்டம், அதை விட பல மடங்கு கூட்டம் இப்போ கரூரில் வந்துச்சு.
ஆமா.
நிச்சயமாக மற்ற கட்சிகளுக்கு அது ஒரு பலத்த அடி விழுந்த மாதிரி தான் ஆச்சு.
இல்ல பலத்த அடிங்கிறத விட திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கு.
அதான் மீன்ஸ், அதான் மீனிங், அதான் பலத்த அடி பலத்த பயம்.
சரி,
அவரு விஜய் வந்து லேட்டா வந்ததுனால அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கலாம் சொல்ல முடியாது. முன்னாடி வந்திருந்தா நடந்திருக்காதா? இது விஜய் வந்து உட்கார்ந்து மிதிச்சு கொல்லலையே, விஜயோ இல்லை விஜய் கட்சிக்காரங்களோ கொல்லலையே. எப்படி நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
அது ஓப்பனாக சொன்னா வேற மாதிரிலாம் சொல்லலாம். எப்படி அது நடந்திருக்கும் அப்படிங்கிறது. எப்படிங்க ஆம்புலன்ஸ் உள்ள வந்துச்சு?
இல்ல, ஆம்புலன்ஸ் வந்து இப்போ சமீப காலமா பாத்தீங்கன்னா, அதாவது எடப்பாடியார் அவர் பிரச்சாரம் பாத்தீங்கன்னா அங்கேயும் ஆம்புலன்ஸ் உள்ள வருது.
உள்ள வருது.
இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் உள்ள வருது.
ம் ம்
அந்த வரும்போதுதான் மக்கள் பின்னாடி வராங்க, வழி விடுறாங்க.
ம் ம்
விஜய் சொல்றாரு, ப்ரோ வழி விட்டுருங்க போட்டோம் அப்படிங்கிறாரு.
ம்
அப்படி சொல்லும் போது கூட்டம் பின்னாடி வரும்போது தள்ளுமுள்ளு ஏற்படுது.
கண்டிப்பா.
அது முடிஞ்ச உடனே உடனே கரண்ட் கட் ஆகுது.
ஏன் கரண்ட் கட்டாச்சுது?
கரண்ட் கட் ஆகும் போதும் அங்க ஒரு பிரச்சனை வருது. இப்படி நிறைய காரணம் சொல்லப்படுது.
அதாவது உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒரு விஷயம், மறுக்க முடியாது. என்னன்னா ஆம்புலன்ஸ்க்கு நம்பர் பிளேட் கிடையாது, பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா? நம்பர் பிளேட் கிடையாது. அந்த ஆம்புலன்ஸ்ல விஜயோட கொடி இருக்கு.
ஆமா,
இது வந்து உருவாக்கப்பட்டது தான், திட்டமிட்ட ஒரு சதி, திட்டமிட்ட ஒரு சதி.
திட்டமிட்டே விஜய் கொடியை உள்ள வச்சிருக்காங்க. இல்ல அவரே சொல்றாரு, என்ன நம்ம கொடி போட்டு ஆம்புலன்ஸ் வருது, அவரே கேட்கிறாரு.
அந்த வண்டியில நம்பர் பிளேட் கிடையாது. எதுக்காக இவங்க கட்சி கொடியை வச்சு அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வரணும்? அது அந்த சரி, வேற வழியே கிடையாதா? ஆம்புலன்ஸ் போறதுக்கு கரூர்ல வேற வழியே கிடையாதா? இந்த கூட்டத்துக்குள்ள வரணுமா?
கண்டிப்பாக
அப்ப இது திட்டமிட்ட சதிங்கிறது ஒரு மறுக்க முடியாத உண்மை. அடுத்து இப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் விஜய் அங்கிருந்து போனது மிகப்பெரிய தவறு. என்ன பண்ணிடுவாங்க? சரி விஜய் ஓகே, கட்சி தலைவர், அங்க இருந்தா ப்ராப்ளங்கள் வரும், சட்ட ஒழுங்கு கெட்டு போகும், கிளம்பி வந்துட்டாரு. ஏர்போர்ட்ல வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா.
வந்தார், வந்து யாரையும் மதிக்கல போயிட்டார். இன்னைக்கு வரை அதுக்கான ஒரு விஷயமே தெரியல. எங்க உட்காந்து டிஸ்கஷன் டிஸ்கஷன் என்ன டிஸ்கஷன் பண்றாங்கன்னு தெரியல. அவரை வழி நடத்தி கொண்டு போகக்கூடியவங்க சரியான ஆட்கள் இல்லைங்க. புஸ்லிலாம் வந்து எதுக்குமே லாய்க்கில்லாத ஒரு ஆள். இன்னைக்கு ஒரு சரி அட்லீஸ்ட் அவராவது போயிருக்கணும்ல. விஜய் போனா அங்க வந்து ப்ராப்ளம் வரும், சட்ட ஒழுங்கு கெட்டு போகும், கிரௌட் வரும் அப்படிங்கிறதால ஓகே. நீங்க யாராவது கட்சியில இருந்து யாராவது போயிருக்கலாமே, ஏன் பயந்து ஒளியறீங்க? அப்போ விஜய்க்கு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு மார்க்ஸ் இருக்குன்னா அதை வந்து கரெக்டா யூஸ் பண்ணி இறங்கணுமே தவிர இப்படி பயந்து ஒளியிறது என்ன அர்த்தம் இருக்கு?
இல்ல இதுல
இது பயந்து ஒளியிறது தானே இது.
இல்ல பயந்து உள்ளே எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
ஆனா இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப சமீபத்துல ஒவ்வொரு காரணமா வெளியே வந்துட்டு இருக்கு, இன்னும் நிறைய காரணங்கள் வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம் ஆ ம் ம்
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அங்க உள்ள போலீஸ் அதிகாரி சொல்றாங்க, நீங்க இந்த மாதிரி சம்பவம் அசம்பாவிதம் நடந்து போச்சு, நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க வெளியே போயிருங்க, சென்னைக்கு போயிருங்க, அங்க இருக்காதீங்க, ஏன்னா இருந்தா இன்னும் மேற்கொண்டு நிறைய சேதங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நீங்க போயிருங்க அப்படின்னு சொன்னதுனால தான் விஜய் வந்து அங்கிருந்து கிளம்பி திருச்சி போய் திருச்சி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு போயிருக்காரு.
ம் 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 ம்
நீங்க சொன்ன மாதிரி திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும் போது அவர் நின்று, இந்த மாதிரி வசமா நடந்து போச்சு, நடக்கக்கூடாது நடந்து, இப்ப வீடியோல பேசுறீங்களே, அது அப்பயே சொல்லியிருக்கலாம், நடக்கக்கூடாது நடந்துச்சு, இது எதிர்பாராத நடந்த நிகழ்வு அப்படி எங்க நான் கிளம்புறேன், ஏன்னா என்னை இருக்க வேணாம், சட்டம் ஒழுங்கு இன்னும் சீர்கேடு வருங்கிறக்காக என்னை வந்து காவல்துறை அனுப்பிட்டாங்க, ஆனா எனக்கு கூட உள்ள இரண்டாம் கட்டத்தை நீங்க சொன்ன மாதிரி புஸ்ஸி ஆனந்தோ, ஜான் ஆரோக்கியசாமியோ, ஆதவ் அர்ஜுனாவோ, இல்ல வந்து அதுக்கு மாவட்ட செயலாளர்களோ எல்லாம் அவங்க இருக்காங்க, அவங்க இதை பார்த்துக்கிடுவாங்க, இருந்து செய்வாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருந்தாருன்னா இன்னைக்கு வந்து நீங்க இப்படி கேட்கக்கூடிய அவசியமே இருந்திருக்காது, கேள்வி கேட்க மாட்டாங்க.
ம் நான் மட்டும் யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆமா,
ஆனா அவரு என்ன காரணத்தினால அவர் அங்க எந்த பதவிப்புல அவர் போனாரோ நமக்கு தெரியாது.
இன்னைக்கு வரை அதுக்கான பதில் இல்லையே.
ஆமா,
இன்னைக்கு வர அவர் வர்றாரு வர்றாரு வர்றாருன்னு சொல்றாங்க. ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வருவேன் வருவேன்னு சொல்லிட்டு வராம போற மாதிரி நான் கரூருக்கு வர்றேன்னு சொல்லிட்டு தான் இருக்காரு. எப்போ வரான்னு தெரியல.
இல்ல அவரு கரூர் வர்றதுக்கு பெர்மிஷன் கேட்கிறாரு. இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு கட்சி தலைவர், இப்ப நீங்க பொதுக்கூட்டம் நடத்துறீங்க, ஒரு பிரச்சாரத்துக்கு போறீங்க, அப்போ நீங்க காவல்துறையிட்ட ஒரு அனுமதி வாங்குறது அது நியாயம், ஒரு முறை. ஆனா இது நீங்க வந்து பொதுமக்களை வந்து அதாவது அந்த 41 குடும்பத்தை சந்திக்க போகிறதுக்கு நீங்க அவங்ககிட்ட அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
வாங்க வேண்டிய அவசியமே இல்லையே.
இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி துக்க வீட்டுக்கெல்லாம் போயிருக்காரு, ஏன்னா அனுமதி வாங்கிட்டு தான் போனாரா? இல்ல இல்ல.
இல்லையே இல்லையே.
அதே மாதிரி இதுக்கு கூட அவர் அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
அப்போ இந்த மாதிரி விஷயத்துக்கு இவர் வந்து பின்வாங்கி போறதுனால இவரால தான், அதாவது என்ன சொல்லுவாங்க மக்கள், என்ன சொல்லுவாங்க, இதுவரையிலும் வந்து பார்க்கலையே, அப்ப இவங்க தான் பண்ணிட்டாங்களே ஒரு சந்தேகம் வந்துடும். மற்றவங்களுக்கு இது வந்து துக்காய் போகும்.
இல்ல அந்த மாதிரி சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த 41 குடும்பத்திலையும் அவர் வந்து வீடியோ கால்ல பேசுறாரு, பேசியிருக்காரு.
அது வந்து அதாவது சரி, அவர் வீடு அவர் வர முடியாது, சட்ட ஒழுங்கு கெட்டு போகும், கூட்டம் வரும், ஓகே. மற்றவங்க போலாமே, கட்சியில இருந்து மற்றவங்களை அனுப்பி வைக்கலாமே.
அதான் சொல்றேன், மற்றவங்க
அனுப்பி வச்சு அந்த மக்களுக்கு ஏதோ 20 லட்சம் ரூபாய் தரப்படும்னு சொல்லியிருக்காரு. ஒரு உயிருக்கு 20 லட்சம் ரூபாய் தரேன்னு இருக்காரு, ஓகே.
கண்டிப்பா
அது அவங்களே அனுப்பி அதை பண்ணலாமே, இது வரல ஏன் பண்ணல?
இப்ப இந்த
இப்போ நான் கேட்கிறேன், கரூர் போறதுக்கு எதுக்காக அனுமதி வாங்கணும்? கரூர் போறதுக்கு எதுக்காக என்ன பண்ணிடுவாங்க?
அவர் என்ன நினைக்கிறாங்க, அவங்க சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, திரும்பியும் விஜய் வந்து கரூருக்கு போகும்போது அவங்க தொண்டர்களால் இல்லைன்னாட்டா கூட, அவங்களுடைய ரசிகர்களாட்ட இல்லைன்னா கூட, எதிர்கட்சி இன்னைக்குடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா விஜயை வளர விடக்கூடாது, அவரை வந்து இதோட முடக்கிடணும் அப்படின்னு அவங்க பிளான் போட்டு எல்லாமே செய்யறாங்க. இப்போ ரெண்டாம் கட்டமாக இவர் பாதுகாப்புக்கு ஏன் கேட்கிறாருன்னா, எனக்கு நீங்க பாதுகாப்பு கொடுங்க, சில ரூல்ஸ் சொல்றாரு. ஏன்னா வந்தா இப்படி இருக்கணும், இதுதான் அப்பதான் எந்த போது அசம்பாவிதம் இருக்காது, அதனால எனக்கு அதை நீ கொடுத்தீங்கன்னா நான் வர ரெடியா இருக்கேன், நீங்க கொடுங்கன்னு கேட்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, இன்னமும் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்துடக்கூடாது, அவருடைய உயிருக்கும் உத்தரவாதம் வேணும் இல்லையா, அதனால அவர் நாள் தயங்குறாரு.
இப்படி நினைச்சா எப்படி அரசியல் பண்ண முடியும் சொல்லுங்க?
இல்ல அது
இப்படி நினைச்சா அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா கண்டிப்பாக ஒரு வந்த உடனே விஜயகாந்த் சார் கூட இவ்வளவு கூட்டம் வந்து கிடையாது. இந்த அளவுக்கு ஒரு மாசா வருவார்னு நானே நினைக்கிறேன். நானே சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு நானே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நான் மட்டும் இல்லை, நம்ம அந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. எல்லாரும் சொல்ற வார்த்தை விஜய்க்கு இவ்வளவு பெரிய மாசு இருக்கு, அடுத்து அரசியல் வந்து விஜய் அப்படிங்கிற அளவுக்கு வந்துச்சு. சோ இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும், எதிர்ப்பு வரதான் செய்யும். அதை மீறி போயிட்டு நீ கரூர்ல போய் பாரு என்ன பண்ணிடுவான். அதை மீறி நீ போனாதான் நீ நாளைக்கு அரசியல் நடத்த முடியும். இப்போ ஃபர்ஸ்ட்லயே ஒரு சின்ன பிரச்சனை இப்படி பின்வாங்கும் போது நாளைக்கு எப்படி நீங்க பண்ண போறீங்க? நாளைக்கு எப்படி அரசியல் நடத்த போறீங்க? எல்லாம் ஓடி பாருங்க. புஸ்லி ஆனந்த் யாரையும் காணோம், தனியாக தான் உட்காந்துருக்காரு.
இல்ல எல்லாம் தலைமறைவு.
ஆமா, என்ன பண்ண போறீங்க? யாருமே இல்லை. அதான் இப்போ விஜய் வந்து அரசியல் ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஓகே, தமிழ்நாட்டு மக்கள் ஆக்கிடுவாங்க, விட்டுருங்க. ஆனால் இவர் வந்து அவங்க கூட இருக்கவங்க யாருமே சரி கிடையாது. நல்ல ஒரு அரசியல் ஆலோசகர்களை வச்சுட்டு இவர் பண்ணாருன்னா, நல்ல அரசியல் ஆலோசகர் கூட இருந்திருந்தாருன்னா நேரம் அவர் வந்து போயிருப்பாரு கரூருக்கு, கண்டிப்பா கரூர் போயிருப்பாரு.
இல்ல நல்ல ஆலோசகர் இல்லைன்னா இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறாரு. அவர் வந்து ஓரளவுக்கு அவர் கூட இன்னைக்கு அவர் நிழல், அதாவது விஜயோட நிழல் தான் புஸ்ஸி ஆனந்த் சொல்ற மாதிரி சொல்றாங்க.
விஜய் தான் பவர் அப்படி ஆயிப்போச்சு.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமின்னு ஒருத்தர் இருக்காரு.
ஆமா.
அவர் தான் அவரை வழி நடத்துறாரு. சினிமாவுனாலும் சரி அரசியல் ஃபுல்லா அவர் வழிகாட்டி வந்து ஜான் ஆரோக்கியசாமி. அவருடைய ஒவ்வொரு அசைவுகள் தான் விஜயுடைய ஆக்ஷன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதை தான் செய்யறாரு. அவரும் இன்னைக்கு வெளியே இல்லை. ஆதவர்ஜுனா அவரு நேரா டெல்லிக்கு போயிட்டாரு. அவர் கூட இருக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து விஜய்க்கு கூட இருக்கிறது யார் இருக்காங்கன்னு தெரியல. அவர் வீட்டுக்குள்ள போனா வெளியே வர்றது இல்லை, கூட யார் இருக்காங்கன்னு தெரியல. நீங்க சொன்ன மாதிரி அவருக்கு யோசனை வழங்குறதுக்கு சரியான ஒரு டீம் இல்லை.
இல்ல, கண்டிப்பா இல்ல.
இன்னொன்னு நல்லா கவனிச்சிங்கன்னா, ஒரு அரசியல் கட்சிங்கும் போது தலைவர் இருக்காருன்னா தலைவருக்கு அடுத்தாப்புல பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், இணை செயலாளர், இளைஞரணி, நீ எவ்வளவோ ஒரு அமைப்புகள் கட்டுக்கோப்பு இருக்கு. ஆனா விஜயை பொறுத்தளவு விஜய் அடுத்தது தெரிஞ்சது பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் தெரியும். அதுக்கப்புறம் பின்னாடி உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரையுமே ஒரு முன்னிலைப்படுத்தலை இவரு, இல்ல முன்னிலைப்படுத்த அவங்க விடலையான்னு தெரியல.
அது உண்மையான விஷயம் என்னன்னா, எல்லாம் அந்த இப்போ tvkல இருக்கவங்க நிறைய பேர் என்னுடைய நண்பர்களாக இருக்காங்க. ஸோ எல்லாரும் சொல்றது புஸ்லி ஆனந்த் வந்து, புஸ்லி ஆனந்த் அந்த 3 பேருமே விஜய்கிட்ட வந்து யாரையுமே நெருங்க விடுறது இல்லை.
ஆமா,
எதுவாக இருந்தாலும் இவங்க 3 பேர் தான் முடிவு பண்ணணும். இந்த 3 பேரும் முடிவு பண்ணி பண்றதுதான் ஃபைனல் முடிவு. ஸோ அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இந்த 3 பேரும், இந்த 3 பேருடைய ஆலோசனை கேட்டு விஜய் வந்து போனாருன்னா நிச்சயமாக மீண்டும் திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருமே தவிர அரசியல் நடத்த முடியாது.
ஜனநாயகம் படத்துக்கு அப்புறம் திரும்பியும் திரைக்கு வருவாருங்கிறீங்க.
இதே மாதிரி போனா கரூர் போற பயந்தாலோ, இவங்க 3 பேரோட ஆலோசனை கேட்டாலோ அரசியல் விட்டு வெளியே வந்து அரசியல் கலைச்சிட்டு சினிமாக்கு தான் வந்தாங்கன்னு அவரு சினிமாக்கு தான் வருவார். ஏன்னா சரியா வழி நடத்தலைங்க, சரியா வழி நடத்தல. ஏன் உதயநிதி போகும்போது நீ ஏன் போகக்கூடாது? ஒரு காலம் இல்லையா? எவ்வளவு பேர் இருக்காங்க. இன்னைக்கு திமுகவுக்கு வரக்கூடிய கூட்டத்தை விட அதிகமா கூட்டம் வந்துச்சா இல்லையா? உண்மையை சொல்லுங்க.
அதெல்லாம் சரியான மாஸ்
அப்ப அதே மாதிரி உன்னுடைய ரசிகர்களை கூட்டிட்டு போ, என்ன பண்ணிரும் சட்டம்? காவல்துறை என்ன பண்ணிரும்?
இல்ல. எல்லாருமே விஜய் மேல பழிய போடுறாங்க. இப்ப அவர் வண்டியில வந்துட்டு இருக்காரு, வரும்போது ஒரு பைக்குக்காரன் இன்னொரு பைக்கு இன்னொரு பைக்கு மோதி இவரு வண்டியில டயர்ல இடிக்கிறாங்க. இதுக்கும் விஜய் பொறுப்பா?
அது எப்படி?
கூட்டத்துல அசம்பாவிதம் நடக்குது, அதுக்கும் விஜய் பொறுப்பா?
சரி, எந்த ஒரு
இல்ல எதுக்கெடுத்தாலும் விஜய் பொறுப்பு விஜய் பொறுப்புனா அப்ப அங்க இருக்க காவல்துறை என்ன பண்றாங்க?
அது ஒரு அரசியல் கூட்டம் நடந்துச்சுது, அதுல வந்து விஜய் வந்தாரு, பார்த்தாரு, ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சுது. அதுக்கு முழுக்க முழுக்க விஜய்னே சொல்றது என்ன அர்த்தம்? யார் பண்ணாங்கிறது மக்கள் எல்லாருக்குமே தெரியும். யார் அதை வந்து ஓப்பனா சொல்றவங்க முடிச்சு உள்ள போடுறாங்க.
இல்ல இப்ப சம்பவம் நடந்தது, நடந்து முடிஞ்ச கொஞ்ச நேரத்துல அமைச்சர் செந்தில் பாலாஜி அங்க போயிட்டார்.
அது அடுத்தது பாத்தீங்கன்னா கல்வித்துறை அமைச்சர்
வந்து அழுகிறாரு, ஏதோ இளவு வீட்டுல அழுத மாதிரி அழுதுட்டு இருக்காரு அவரு.
அவரு, கல்வித்துறை அமைச்சர் அவரு ஓடி போறாரு. நைட்ல 1 மணிக்கு போனா முதல்வர் போயிட்டாரு.
ஆமா,
இல்ல இந்த நிகழ்வு சரி ஒரு துக்க சமயம் தான், 41 உயிர் போயிருக்கு, நம்ம வந்து பெருசாவே சொல்லல.
துபாயில இருந்து உதயநிதி வர்றாரு.
வர்றாரு.
அப்ப இதெல்லாம் சொல்லி வச்சு நடந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போ இவங்க எல்லாம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்களை பார்க்கும்போது இதெல்லாம் சொல்லி வச்சு நடந்த மாதிரி இருக்கு. நல்லா பாருங்க, எங்க சினிமாவில நடிக்கிற நடிப்பை விட மிகப்பெரிய அளவுல நடிச்சாரு கல்வித்துறை அமைச்சர். என்ன அது செந்தில் பாலாஜி அவருடைய தொகுதி, அவருடைய கோட்டை, அவர் நிற்கிறார். இவர் வந்து ஏன் அப்படி அழுதாருன்னு தெரியல. இல்ல பார்த்தோன்னே அழுகு வந்துருச்சு. அப்ப செந்தில் பாலாஜி அழுகு இல்லையா? அப்ப செந்தில் பாலாஜிக்கு ஆல்ரெடி தெரியுமா? ஓகே, கல்வித்துறை அமைச்சருக்கு தெரியாது, அழுதுட்டார். ஓகே, செந்தில் பாலாஜிக்கு அப்ப ஆல்ரெடி தெரியும், அதனால ஒரு அழாம இருக்காரா? அங்கிருந்து வர்றாரு, துபாயில இருந்து உதயநிதி ஸ்டாலின் வர்றாரு. என்ன இது ஒரு அப்ப இதுக்கெல்லாம் நீங்க இதுக்கெல்லாம் காரணம் என்ன சொல்ல, திட்டமிட்ட ஒரு சதி மக்கள் சொல்றாங்கல்ல, மக்களுக்கு தெரியும் இது எப்படிதான் நடந்துச்சுங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். ரெண்டாவது, விஜய் வந்து கொஞ்சம் தன்னை வந்து தயார்படுத்தி கரெக்டான ஒரு வழியில போயிருந்தாருன்னா இன்னைக்கு அவர் மேல பழி போடுறதுக்கான வழிகளே வராது. இன்னைக்கு வரை அவர் போகலையே
போகல.
சார். காவல்துறையுடைய அனுமதி வேண்டாம் சார், காவல்துறையோட அனுமதி வேண்டாம். விஜய் போய் கரூர்ல இறங்கட்டும், மக்கள் கொடுப்பாங்க ஆதரவு அவருக்கு. டோட்டல் மக்கள் இன்னைக்கு ஆதரவு கொடுப்பாங்க. சார் இப்ப சொல்றீங்க, நீங்க இப்ப கரூர்ல இந்த 41 பேர் செத்தாங்கல்ல, எந்த குடும்பமாவது யாராவது ஒரு ஆள் இல்ல கரூர்ல உள்ள ஆளோ யாரோ விஜயால தான் எங்க 41 பேர் உயிர் போச்சு யாரோ ஒரு ஃபேமிலி சொல்லியிருக்குமா?
இல்ல சொல்ல இல்ல, எந்த குடும்பத்திலயுமே விஜயால என் மனைவி இறந்துட்டா, விஜயால என் கணவர் இறந்துட்டாரு, விஜயால என் பிள்ளை இறந்துச்சு, விஜயால என் குழந்தை இறந்துச்சுன்னு இது வரைக்கும் அந்த 41 குடும்பத்துல இருந்து ஒருத்தர் கூட சொல்லல.
ஒரு ஃபேமிலி சொல்லியிருக்குமா சொல்லுங்க? இது வரல கிடையாது. யாராவது சொல்லிருக்காங்களே?
விஜய் மேல அவங்க பிளேம் பண்ணல.
அப்ப அவங்களுக்கு தெரியும் எப்படி செத்தாங்கிறது அவங்களுக்கு தெரியும் சார். அந்த கூட்டத்தில் ஒருத்தன் சொல்றான் சார், ஒரு குழந்தைய கால்களை போட்டு ஒரு மிதிக்கிறானா, டே மிதிக்காதடா மிதிக்காதடான்னு சொல்லும் போது இவரை தள்ளி விட்டு மிதிச்சிருக்கான் சார். டே குழந்தைடா மிதிக்காத மிதிக்காத அப்படின்னு சொல்லும் போது இவரை தள்ளி விட்டு கழுத்தை மிதிச்சிருக்கான் சார். டிவியில நம்ம பார்த்தது.
மிகவும் மோசமான ஒரு துயர சம்பவம்.
ஒரு அரசியலுக்காக இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு கேவலமான செயல் இந்தியாவில் மட்டும், இந்தியா இல்ல தமிழ்நாட்டுல மட்டும் தான் நடக்குது. ஒரு கேரளாவிலேயே ஒரு ஆந்திராவில நடக்கல. இவ்வளவு ஒரு சின்ன பச்சை குழந்தைய காலில் போட்டு மிதிக்கணும் சார், எல்லாரும் தள்ளி விட்டுட்டு அப்போ சொல்லியிருக்காங்க, டே குழந்தைடா குழந்தைடா, அவரை தள்ளி விட்டுட்டு கழுத்துல மிதிச்சிருக்கான் சார். அவரெல்லாம் என்ன பண்ண, அவனை புட்டிச்சு வச்சு அப்படியே ஒடிச்சு எடுக்கணும் சார். நல்லா மிருகத்தோட கேவலமான ஆம்புலன்ஸ் உள்ள வந்து சாதாரணமா வந்திருக்காரு, பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா
உள்ள வரும்போதே ஒரு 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 பேய் வந்த மாதிரி அந்த வண்டி வரும். ஆம்புலன்ஸ் அப்படிதான் வருமா சார்?
அப்படியே எப்படி வருவோம்?
அவ்வளவு கூட்டத்தில் அப்படி வருமா?
வராது.
ஸோ முழுக்க முழுக்க இது வந்து ஒரு முடிவு செய்யப்பட்ட ஒரு உருவாக்குற பிரச்சனை. இது இப்படி நடக்கணும் அப்படின்னு ஒரு உருவாக்குறது, அது சாதாரணமாக நடந்தது இல்லை.
கண்டிப்பா
ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் எவ்வளோ காலங்கள், எவ்வளோ அரசியல் மேடைகள் பார்த்துருக்கோம், அரசியல் தலைவர்கள் கூட்டங்களை பார்த்துருக்கோம்.
சரி,
எவ்வளவு கூட்டம். இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்தது இல்லைங்க. ஏதோ ஒன்று ரெண்டு ஏதாவது அடிபட்டு இருப்பாங்க, கீழே விழுந்திருப்பாங்க, அது நடந்திருக்கு. 41 உயிர் பலி போகக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு தலைவனும் ஒரு கூட்டம் நடத்த மாட்டான்.
கண்டிப்பாக.
இது முற்றிலும் ஒரு இப்படிதான் நடக்கணும்னு முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம் தான் இது. நல்லா தெரியும் யாருக்கு அது யாரு பண்ணிருப்பா அப்படிங்கிறதும் மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
இன்னொன்னு நல்லா கவனிச்சிங்கன்னா விஜய் வந்து போலீஸ்ல வந்து பெர்மிஷன் கேட்கிறாரு. சில கண்டிஷன்ஸ் சொல்றாரு. கண்டிஷன்ஸ்னா எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்க, மேற்கொண்டு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது, நான் வரும்போது நிறைய தொண்டர்கள் வருவாங்க, ரசிகர்கள் வருவாங்க, மீண்டும் ஒரு கூட்டம் வந்து பிரச்சனை ஆயிடக்கூடாது, அதனால இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சில பாயிண்ட்ஸை கொடுக்குறாரு. அவர் வந்து ஒரு நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் கொடுக்குறாரு. ஆனா அதை வந்து வேண்டாதவங்க, அவர் என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, அவர் என்ன அவர் சொல்றதை காவல்துறை கேட்கணுமா, அவர் சொல்றதை ஏன் இப்படி பேசுறாங்க, அவ்வளவு இதுவா அவருக்கு பெரிய அவ்வளவு பெரிய கடவுளா அவரு அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனங்கள் வைக்கப்படுது.
ஆமா, உண்மைக்கு இன்னைக்கு இப்ப இருக்க கட்சி தலைவர்களோட மேல போயிட்டார் சார் நாடு.
இல்ல கரெக்ட். அவர் வந்து
இன்னைக்கு ஒண்ணு இல்லை சார், இன்னைக்கு நல்லா பாருங்க, மற்ற கட்சியோட அரசியல் தலைவர்கள்லாம் போற கூட்டத்தை விட இன்னைக்கு விஜய்க்கு அதிகமா கூட்டம் வருது.
ஆமா இப்ப இரண்டு
மறுக்க முடியாத உண்மை. அப்ப உண்மையிலே உண்மைதான், இவங்க சொல்றது உண்மைதான். அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, உண்மைக்கு அப்பா டக்கர் தான். அப்ப நீ இப்போ சரி, அப்ப ஒண்ணு பண்ணுங்க, நீங்க அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க போறதுக்கு.
கொடுக்க வேண்டியதுதானே, காவல்துறை கூட போய் சொல்லலாம்
ஏன் கொடுக்கல? இப்போ காவல் இவங்க வந்து பாதுகாப்பு கொடுத்து இவரை அனுப்புனாலும் ஏற்கனவே வந்த கூட்டத்தை விட அதிக கூட்டம் வரும்,
கண்டிப்பா.
அதிக கூட்டம் வரும்.
இல்ல இது வந்து
அங்க வந்து அசம்பாவிதம் நடக்காத பார்க்க வேண்டியது வந்து காவல்துறை தான்.
இல்ல இது இந்த துயர சம்பவத்தினால
அதை மீறி இன்னைக்கு விஜய் உள்ள போகணும் சார், விஜய் உள்ள போகணும். நிச்சயமா மக்களுடைய ஆதரவு அவருக்கு இருக்கு.
இல்ல போகணும் தான், இல்ல போகணும் தான் நீங்க நல்ல இடத்துல கேக்குறீங்க. ஆனா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம போனா மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்துட கூடாதுங்கிற மாதிரி நினைக்கிறத விட காவல்துறை உடனடியாக பெர்மிஷன் கொடுக்கல. அவங்க சைடுல என்னன்னா, எதிராக இருக்கக்கூடியவங்க வேற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவத்தை நடத்திடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு எண்ணத்துல தாமதம் பண்ணலாம் இருக்கு. ஆனா வந்து நான் சொன்ன மாதிரி வந்து முதல்ல சொன்ன மாதிரி தான் இவங்க வந்து இதுக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சில துக்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தாரு, சில ஊருக்கெல்லாம் போனாரு, யார்ட்டையும் வாங்கல,
ஓகே, இன்னொன்னு சொல்றேன். இப்போ போன வாரம் வந்து முதல்வர் போயிட்டு கோயம்புத்தூர்ல பாலம் ஓப்பன் பண்ணார் இல்லையா, அதுக்கு ஜிடி நாயுடு பேர் கூட வச்சார். அது வந்து 2 நாள் கழிச்சு வேலுமணி ஐயா போயிட்டு இப்போ இங்கே பாலத்தில் உட்காந்து எல்லாருக்கும் பூ அள்ளி போட்டு எல்லாருக்கும் ஸ்வீட்லாம் கொடுத்தாரு. இவர் யார்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போனாரு? எந்த காவல்துறையில் பர்மிஷன் இல்லை கவர்மெண்ட்ல பர்மிஷன் கேட்டாரா? எதுவுமே கேட்கலையே.
கேட்கல.
அப்படி இருக்கும்போது இவர் ஏன் போகக்கூடாது? இவர் எந்த பர்மிஷனும் இவர் போக வேண்டியதானே. கண்டிப்பாக இவர் போனாருன்னா நிச்சயமா இவருக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ஏன்னா அவருக்கு மக்களோட ஆதரவு அப்படி இருக்கு, மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. கண்டிப்பாக இவர் கரூருக்கு உடனே பயணத்தை போனோம், போயிட்டு மக்களை சந்திச்சாருன்னா இப்ப இருக்க ஆளுங்கட்சி எல்லாத்துக்கும் வந்து ஆட்டம் காண ஆரம்பிச்சிடும். இப்ப எப்படி வந்து கரூருக்கு போகும்போது டோட்டலா பயந்தாங்களோ அதை விட மேல இவர் கரூருக்கு போய் மக்களை சந்திச்சாருன்னா மிகப்பெரிய ஒரு பயம் வந்துடும். இதுல எந்த மாற்றம் கிடையாது.
இல்ல அது மட்டும் இல்லாம இப்ப 2 வாரமா சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கே போகல.
பிரச்சார பயணத்தை தள்ளி வச்சிருக்காரு.
ஆமா, இதான் விஷயம்.
இப்ப கரூர் போயிட்டு
ஏன்னா இதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது தெரியாது, அது ஒண்ணு. ஏன்னா பிரச்சாரத்துக்கு நீ போனா ஏன்னா இவங்க சரியான பாதுகாப்பு கொடுக்கல ஒண்ணு. ரெண்டாவது, இவர் இப்போ கரூருக்கு போய் பார்த்தாருன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அடுத்த பிரச்சாரத்தை வந்து தெளிவா பண்ணலாம், தெளிவா பண்ணலாம், அதுல மாற்றம் கிடையாது. விஜய் வந்து நிறைய விஷயங்களை வந்து விட்டுட்டாருங்க. எப்படின்னா இப்போ இந்த 3 பேருடைய ஆலோசனை கேட்டு இவர் அரசியல் பண்றதுதான் மிகப்பெரிய தவறு. அவங்க அப்பா டைரக்டர், மிகப்பெரிய டைரக்டர், பெரிய பெரிய நடிகர்கள் வச்சு படம் பண்ண டைரக்டர், தெளிவான ஒரு மனிதன். இன்னைக்கு வந்து சாதாரணமா இருந்த ஒரு விஜயை ஃபர்ஸ்ட் படத்துல பார்த்திருப்பீங்க எப்படி இருப்பாருன்ட்டு. அவரை வந்து அவரை பெரிய நடிகனை உருவாக்குறதுக்காக பல கோடிகளை வந்து தன்னுடைய பையன் இப்படிதான் வரணும், இப்படிதான் படிப்படியா மேல கொண்டு வந்து இன்னைக்கு அரசியல் நடத்த ஒரு அரசியல் தலைவனாக இருக்கிறாருன்னா இன்னைக்கு முழுக்க காரணம் அவங்க அப்பா. இன்னைக்கு அவங்க அப்பா பேச்சை கேட்டு இன்னைக்கு பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையே நடந்திருக்காது. அடுத்து வந்து 2016 நிச்சயமாக சிஎம் உட்காரக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். அது அவங்க அப்பா பேச்சை கேட்கல. அவரு அவங்க அப்பா பேச்சை கேட்டிருக்கணும், கேட்டிருந்தா நிச்சயமா நடந்திருக்கும்.
இல்ல, அது குடும்பத்துக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கு காரணமே புஸ்ஸி ஆனந்த் தான். அவர் தான் வந்து அதை பிரிச்சுட்டாரு குடும்பத்தை, அப்பா கூட சேராம ரெண்டுத்துக்கும் ஒரு பிளவு ஏற்படுத்துறது அவர் தான்.
உண்மை உண்மை. அன்னைக்கு ஃபர்ஸ்ட் அந்த மீட்டிங்ல பார்த்திருப்பீங்க, அந்த கட்சி கொடி அறிமுகப்படுத்தும் போது புஸ்ஸி ஆனந்துக்கு இருந்த ஒரு மரியாதை கூட அவங்க அப்பா கிடையாது. அவங்க அப்பா அம்மா அப்படி உட்கார்ந்துருக்காங்க சார். எல்லாமே எல்லாமே புஸ்ஸி ஆனந்த், ஆனந்த் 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 ஆனந்த்.
அது ஒரு விளம்பர பிரியர், தன்னை மிகைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரு அவரு. இல்ல கட்டிக்கலாம் அதுக்காக.
சார் என்னோட சொல்லிடுறேன், இது இப்படியே போச்சுதுன்னா இவங்க 3 பேரால வந்து விஜய்க்கு ஆபத்து. இந்த 3 பேரால விஜய்க்கு ஆபத்து வரும். இவங்களே நாளைக்கு ஒரு கூட்டத்தை ஆரம்பிச்சு உள்ள தள்ளிவிட்டு ஏதாவது பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சரியான ஒரு வழி நிறுத்தம் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு அருகதை இல்லை, உங்களுக்கு அருகதை கிடையாது.
சரி, இப்ப வந்து இப்ப ஆரம்பத்திலே வந்து முத முத பேசும்போது என்ன சொன்னார்னா, திமுக வந்து பாசிசம், அது வந்து எனக்கு கொள்கை ரீதியா நான் அவங்கள எதுக்குறேன், அரசியல் ரீதியா திமுகவை எதுக்குறேன், எனக்கு முதல் எதிரி திமுக தானே ஒரு பெரிய ஒரு எதிரியா இருக்கார் ரொம்ப. அதாவது திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி ஆகணுங்கிற ஒரு நோக்கத்துல ரொம்ப தீவிரமா இருக்கிறார். ஆனா வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில கூட்டணி வந்து இப்ப பார்த்து தெரிஞ்சு உங்களுக்கு, எடப்பாடியார் எங்கெங்க போறாரோ அந்த கூட்டங்கள்ல பூரா அவங்க கட்சியுடைய கொடியை தூக்கி பிடிச்சிட்டு அவங்க தொண்டர்கள் தூக்கி இதெல்லாம் காமிச்சிட்டு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
கொடி இருக்கு.
அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபி கூட ஓரளவு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. யாருக்கு?
ஆமா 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 ஆமா.
விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, விஜய்க்கு ஆதரவா இருக்காங்க, எடப்பாடி ஆதரவா இருக்காங்க. அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பா திருமாவளவன், அவர் இன்னைக்கு கதறார். எடுத்த போதெல்லாம் விஜய் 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 அவனை அப்படி இப்படின்னு ரொம்ப பேசுறாரு. அதுக்கு காரணம் கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தையில இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர் பட்டாளம் வந்து முக்கால்வாசி கூட்டம் வந்து இன்னைக்கு விஜய் பக்கத்துல போயிட்டாங்க.
தன்னுடைய கூடாரம் கலையுது, அதனாலதான் அவர் ஆதங்கத்துல வந்து தன்னுடைய ஆற்றாமையை வந்து விஜய் மேல திருப்புறாரு அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
ஆமா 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 ஆமா. ம்
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
சார், மொத்தத்தில் not only திமுக, சீமானுடைய குரூப் எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய்கிட்ட வந்துருச்சு. திமுகவில் இருக்கிற
இல்ல அண்ணன் சீமானும் விஜய்க்கு கடுமையான எதிர்ப்பு கொடுக்குறாரு.
ஆமா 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 சீமான் குரூப்பில் இளைஞர் எல்லாமே இன்னைக்கு விஜய்கிட்ட இருக்காங்க சார்.
இல்ல ஓரளவு பார்க்கும்போது இப்ப திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற எத்தனையோ கட்சிகள் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, வைகோ இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க, பெரிய ஆட்கள்லாம்.
ஆ ம் ம் ம்
அவங்கெல்லாம் இந்த அளவுக்கு பதறலையே, தன்னுடைய எதிர்ப்பை காட்டலையே.
முதல்ல அந்த திமுகவில் இருக்க இளைஞர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு விஜய்கிட்ட வந்துட்டாங்க.
இல்ல இன்னும் வந்துட்டு இருக்காங்க, வருவாங்க இன்னும்.
ஆமா, நிறைய கட்சி, மற்ற கட்சிகள்ல இருந்து கூட இன்னைக்கு விஜய்கிட்ட வந்துட்டு இருக்காங்க, சொல்லி வர்றாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் இதை பார்க்கும்போது அவருக்கு வந்து மேலே போயிட்டு தான் இருக்காரு. அவர் ஆரம்பிச்சதும் இவ்வளவு பிரச்சனைகள் மத்தியிலும் மேலே போயிட்டு தான் இருக்காரு.
கண்டிப்பா
எந்த ஒரு கட்சிக்காரனும் வெளியே வரல. இன்னைக்கு விஜய் கட்சியில் இப்படி விஜயோட கரூர்ல நிகழ்ச்சியில வந்து இப்படி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்காரன் கூட வெளியே வரல.
கண்டிப்பாக.
சோ மீண்டும் மீண்டும் அந்த கட்சி வளர்ந்துட்டு தான் இருக்கு. மீண்டும் விஜய் வந்து வளர்த்து விடுறதுக்கு தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர நிச்சயமாக விஜய்க்கு எந்த ஆபத்துமே இல்லை. சாரி, 2026 வந்து முதலமைச்சர் ஆகலாம். ஏன்னா படிப்படியா வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க.
இல்ல முதலமைச்சர் ஆகும்போது
கரூர் பிரச்சனைக்கு முன்னாடி இருந்த விஜய் வேற, கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த கட்சி ஆயிடுச்சு விஜய் கட்சி.
இல்ல விஜய் வந்து 26ல வந்து முதல்வர் ஆகிறாரா இல்லையாங்கிறது அடுத்த கதை.
அடுத்த கதை.
ஏன்னா இப்ப கூட்டணி வந்து எடப்பாடியாரே பேசும்போது மேடைகள்ல பேசும்போது இப்போ வந்து ரொம்ப ஒரு குஷியா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ஆமா,
எங்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணி, 26ல நாங்க உன்னை வீட்டுக்கு அனுப்பாம விட மாட்டோம், உங்கள்ட்ட இருக்கிற கூட்டணி வந்து வெற்றி கூட்டணி, எங்களுடைய கூட்டணி வந்து வெற்றி கூட்டணி, அங்க பாருங்க கொடி எவ்வளவு அழகா பறக்குது பாருங்க, அங்க போற இடங்கள்லாம் அவங்களுடைய எங்களுக்கு ஆதரவு தராங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு.
வெற்று கூட்டணி, வெத்து கூட்டணி.
இன்னொன்னு ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக அவ்வளவுதான், அவங்க வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க, பல வழிகள்ல அவங்களால என்ன சிமிச்சுக்கிறாங்க.
கதற ஆரம்பிச்சனால வந்த வேலை தானே இது எல்லாமே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே, பிஜேபி, விஜய் இந்த 3 பேரும் கூட்டணி சேருவது உறுதியாகிற மாதிரி தான் இன்னைக்கு 99% உறுதி ஆயிட்டு திரைமறைவில் அதுக்குரிய காய்கள்லாம் நகர்த்திட்டு இருக்காங்க, வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம் ம்
நிச்சயமாக 2026ல நீ அந்த கூட்டணி வந்துச்சுன்னா முதல்வர் வேட்பாளர் யாரு அப்படிங்கும் போது எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர் இருப்பார்.
ஆமா. ம் ம்
நீங்க சொன்ன மாதிரி விஜய் வந்து 2026ல முதல்வர் ஆக முடியாது, ஆக மாட்டாரு.
சொல்றேன் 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 சொல்றேன். ஆமா. ம்
ஆனா அடுத்த கூட அவர் கோரிக்கை வைப்பாரு, எனக்கு துணை முதல்வர் கொடுங்க, இல்லை ஏதாவது ஒரு இத்தனை சீட்டு கொடுங்க பேசுவாங்க, கேட்பாங்க. அது கூட்டணி சமயங்கள்ல அவங்க தொகுதி பங்கீடு பிரிக்கும் போது அவங்க அதை பார்த்துக்கிட போறாங்க.
அதாவது நான் என்ன சொல்றேன், விஜய் வந்து திமுக வந்து வீட்டுக்கு அனுப்பணும், இதோட ஒழிக்கணும்னு ஆசைப்பட்டாருனால் அழகா அதிமுகவில் போய் கூட்டணி வச்சு இப்போ உன்னுடைய பதவிகள் எதுவுமே எதிர்பார்க்காம அழகா எடப்பாடியாரை முதல்வர் ஆக்குறதுக்கு ஆக்கி கண்டிப்பாக அப்படி போய் ஜாயின் பண்ணா நிச்சயமா வந்து திமுக கூண்டோடு காலி.
கண்டிப்பா
நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்க கூடாது. நீ சேர்ந்த கட்சியில இருக்க ஒரு தலைவன் முதலமைச்சர் ஆனாலே நீ முதலமைச்சர் உன் கட்சி போயிடுச்சு இல்ல, போல் வெற்றி கூட்டணி வந்துச்சு இல்ல, அப்போ
எத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டுங்கிறது தெளிவாயிரும்ல.
ஆமா அப்படி பண்ணா மீண்டும் மீண்டும் வரலாம், அடுத்த வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இல்ல.
கண்டிப்பாக.
நீங்க சொன்ன மாதிரி நீங்க முதலமைச்சரா இருங்க, எனக்கு ஒரு துணை முதல்வர் கொடுங்க, நான் வரேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்கன்னா திமுக அதோட காலி. தான் ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற கனவு மறந்துட்டு சுயமா இவர் சிந்திச்சு இந்த கூட இருக்கவங்களுடைய ஐடியா கேட்காம இவரா சிந்திச்சு நான் வர்றேன், நீங்க தான் முதல்வர், நான் துணை முதல்வராக இருக்கேன், எங்க என்கிட்ட இவ்வளவு பலம் இருக்குன்னு சொல்லிட்டு போய் ஜாயின் பண்ணா நிச்சயமா எடப்பாடி ஒத்துக்குவார்.
இல்ல இப்படி இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் திமுக ஒரு பக்கம் கதறுது. நக்கீரன் கோபாலை தூண்டி விட்டு அவரு இன்னைக்கு எல்லாமோ பேசுறாரு, இந்த பக்கம் டிடிவி தினகரன் அவரு ஒரு பக்கம் பேசுறாரு.
எல்லாம் புலம்புறாங்க, பேசுற புலம்பிட்டு இருக்காங்க.
இதுதான் உண்மை, இதுதான் இன்னைக்கு நிலவரம். அதாவது
நிச்சயமாக ஒரு ஐயா எடப்பாடி ஐயா சொல்ற மாதிரி அந்த வெற்றி கூட்டணி வந்து கரெக்டா சேர்ந்து வந்துச்சுனால் விஜயோட கனவு நிறைவேறும், கண்டிப்பா நிறைவேறும். அவர் பட்ட அவஸ்தைகள் எல்லாமே அந்த இவர் வெற்றி கூட்டணியில ஜாயின் பண்றாருல அதுலதான் இருக்கு.
சரி சார், ரொம்ப நன்றி.
ஓகே, thank you.
நீங்க சொன்ன மாதிரி 2026 ஒரு வெற்றி கூட்டணி அமைஞ்சு ஒரு தமிழகத்துல.
நிச்சயமாக நிச்சயமாக எடப்பாடியார் முதல்வர், துணை முதல்வராக இவர் ஆவதற்கு பேச்சுவார்த்தை நடந்தால் நிச்சயமாக நல்லது.
நன்றி.
நன்றி.